Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
காதல் விவகாரத்தில் கோவையில் தனியார் மருத்துவமனை செவிலியருக்கு கத்தி குத்து. கோவை அவிநாசி சாலையில் உள்ள குப்புசாமி நாயுடு தனியார் மருத்துவமனையில் செவிலியருக்கு கத்தி குத்து. இளைஞர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். கோவை அவிநாசி சாலையில் உள்ள குப்புசாமி நாயுடு தனியார் மருத்துவமனையில் பிரியா என்ற பெண் செவிலியராக பணியாற்றி வருகிறார். மருத்துவமனையில் உள்ள மகளிர் விடுதியில் தங்கி பணிபுரிந்து செவிலியர் பிரியாவுக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலைச் சேர்ந்த சுஜித் என்ற இளைஞருக்கும் காதல் இருந்து வந்துள்ளது. சுஜித்தின் நடவடிக்கைகள் பிடிக்காததால் பிரியா அவருடன் பழகுவதையும் பேசுவதையும் தவிர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அந்த மருத்துவமனையில் உள்ள பெண்கள் விடுதிக்குள் அனுமதியின்றி உள்ளே நுழைய முயன்ற சுஜித்தை அங்கு பணியில் இருந்த விடுதி காப்பாளர் தடுத்துள்ளார். அவரை கடுமையான வார்த்தைகளில் பேசி உள்ளே சென்ற சுஜித் பிரியாவின் கழுத்தை நிறுத்தி கத்தியால் குத்த முற்பட்டுள்ளார். பிரியா தப்ப முயன்ற போது அவரது கைகளில் வெட்டுக்காயம் உண்டானது. இதையடுத்து அங்கு வந்த விடுதி காப்பாளர்கள் மற்றும் மருத்துவமனை காவலாளிகள் சுஜித்தை பிடித்து ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதையடுத்து விடுதி காப்பாளர் அளித்த புகாரின் பேரில் பந்தயசாலை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சுஜித்தை சிறையில் அடைத்தனர். காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் பிரியாவும் சுஜித்தும் சில ஆண்டுகளாக காதலித்து வந்ததாகவும், பிரியா திடீரென்று பேசுவதை நிறுத்தியதால் சுஜித் ஆத்திரமடைந்து இந்த கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு இதே மருத்துவமனையில் செவிலியரின் குடும்ப பிரச்சினை காரணமாக அவரை அவரது கணவர் கொலை செய்தது குறிப்பிடத்தக்கது.